நோய் தீர்க்கும் திருத்தலங்களிலே காளஹஸ்தி என்று சொல்லக்கூடிய காளத்தீஸ்வரனை தெய்வமாக கொண்டு சொர்ணமுகி ஆற்றிலே கேதுவினுடைய தாக்கத்தோடு கேதுவின் அருள் பெற்றவர்கள் வணங்கி செல்லக்கூடிய அற்புதமான இடம்தான் காளஹஸ்தி. இது ஒரு ஞான சக்தி பீடம். மகிழ மரம் தல விருட்சமாக இருக்கிறது. இதனுடைய ஆறு சொர்ணமுகி ஆறு. பொதுவாக ராகு கேது என்று சொல்லக்கூடிய திருமண தடைக்கு மட்டுமல்லாது மற்றும் பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய பஞ்சபூத தலங்களில் இது வாயு தலம். அப்பர் சுந்தரர் பாடப்பெற்ற சுயம்பு மூர்த்தி இங்கே அமர்ந்திருக்கிறார். பொதுவாக மன அழுத்தம் உள்ளவர்கள், எப்போதும் டென்ஷனாகவே இருக்கக்கூடியவங்க, பிபி என்று சொல்லக்கூடிய இரத்த அழுத்தம் அதிகமாக உள்ளவர்கள், வயிறு சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் உள்ளவர்கள், மன நிம்மதி இல்லாதவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த காளஹஸ்தி தலம் சிறந்த பரிகார தலம். தூக்கமே வராமல் ஒழுங்காக தூங்க முடியாதவர்களுக்கு, நிம்மதி இல்லாதவர்களுக்கு இந்த காளஹஸ்தி தலத்திற்கு அடிக்கடி சென்று வருவது மிகச்சிறப்பு. அவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தினை கொடுக்கும். அதே மாதிரி ராகு கேது திசாபுக்திகள் நடக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி கேது நட்சத்திரமான அசுவனி மகம் மூலம் ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கோயில் குலதெய்வம் மாதிரி. இந்த 6 நட்சத்திரக்காரர்களும் அடிக்கடி போயிட்டு வாங்க, போய் சார்ஜ் ஏற்றிட்டு வாங்க. இந்த தெய்வம் விரும்பினால் ஒழிய தாங்கள் அந்த கோயிலுக்கு செல்ல இயலாது. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பகவான் உங்களை கூப்பிட்டா தான் நீங்கள் அந்த இடத்துக்கு போக முடியும். அதே மாதிரி திடீர் பிரபலம் அடைய வேண்டுமா, திடீர் பணக்காரர்களை உருவாக்கக்கூடிய தலம் தான் இந்த காளஹஸ்தி. நம்ம நினைக்கிறோம் வெறும் ராகுகேது தலம் திருமண தடைகளை மட்டும் எடுக்கும், குழந்தை பாக்கியத்தை மட்டும் கொடுக்கும் நான் நினைக்கிறோம். திடீர் பிரபலமாகக்கூடிய ஒரு வாய்ப்பு, திடீர் பணக்காரர்களை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த அதிர்ஷ்டம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வருபவர்களுக்கு எளிதாக கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சில பேர் கேட்பாங்க, காளஹஸ்தி போயிட்டு திருப்பதி போகணுமா, திருப்பதி போயிட்டு காளஹஸ்தி போகணுமா, இல்லை காளஹஸ்தி போயிட்டு திருப்பதி போகக்கூடாதா, இப்படி பல கேள்விகள் வரலாம். இப்படி எந்த சாஸ்திரத்திலையும் கிடையாது. காளஹஸ்தி போய்விட்டு திருப்பதிக்கும் போகலாம், திருப்பதிக்கு போய்விட்டு வந்து காளஹஸ்திக்கும் செல்லலாம். அதே மாதிரி நீங்கள் கோயிலுக்குள் போய்விட்டு வந்தாலே அந்த கோயிலினுடைய ஆகர்ஷண சக்தி, பொதுவாக கோயில்னாலே ஆகர்ஷண சக்தி நிறைந்த இடம், அதுக்குள்ளே நுழைஞ்சிட்டு வந்துட்டாலே சாமியை பார்க்காட்டா கூட கூட்டமாக இருக்குது, மூலவரை பார்க்க முடியல அப்படின்னா கூட அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தாலே மூலவரை தரிசித்த ஒரு பெருமை, ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் போனால் சாமியை பார்க்க முடியலேன்னு கவலை உங்களுக்கு வேண்டாம்.
நீங்கள் தெய்வத்தை பார்க்காட்டாலும் தெய்வம் உங்களை பார்த்துருக்கும் இல்லையா? அதனால் நீங்கள் எந்த ஒரு குறையோடு இல்லாமல் அந்த இடத்திற்கு போய்விட்டு வாருங்கள். அதே மாதிரி ஞான சுந்தரி என்று சொல்லக்கூடிய அம்பாள் முன்னாடி எல்லா தீபமும் அமைதியாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஒரு வாய் தீபம் அங்கே இருக்குது, அது ஆடிக்கொண்டே இருக்கும், ஆனால் அணையாது. அந்த தீபத்திற்கு உங்களால் முடிஞ்ச நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்கள், ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி அந்த சிவலிங்கத்துக்கு தீபாராதனை காட்டும் பொழுது பார்த்தால் அந்த சிவலிங்கத்திலே கீழே சிலந்தி இருக்கும், அதுக்கு மேலே யானை இருக்கும், அதுக்கு மேலே 5 தலை பாம்பு இருக்கும். அதே மாதிரி கண்ணப்பர் கண் வடிவ அங்கே காணப்படும். இந்த ஒரு அமைப்பு அந்த தீபாரதனையின் போது நம்ம பக்கத்தில் இருந்து பார்க்கலாம். மேல் நோக்கி அப்படியே நான் சொன்ன வரிசையில் இங்கே அமர்ந்திருக்கும். அதே மாதிரி இந்த தலத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் இந்த காளகஸ்தி தலத்தினிலே குரு பகவான் தனியாக அமர்ந்திருப்பார். படிக்காத குழந்தைகளை அந்த சன்னதிக்கு முன்னாடி நிறுத்தினாலே போதும், மிகச்சிறப்பாக படிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதே மாதிரி இங்கே நவக்கிரக சன்னிதானம்னு தனியாக கிடையாது. 9 நவக்கிரகங்களுக்குன்னு தனி சன்னதி அங்கே கிடையாது. குருவுக்கு தனியாக ஒரு இடம் உண்டு, சனி பகவானுக்கு தனியாக ஒரு இடத்துல ஒரு சன்னதி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தல தீர்த்தத்தில் நீராடி இந்த காளகஸ்தீஸ்வரரை வேண்டிக் கொண்டால் பேச இயலாத குழந்தைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். நல்லா அவங்களுக்கு பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அந்த பாக்கியமும் கிடைக்கும். பொதுவாக கிரகண காலங்களில் எல்லா கோயில்களையும் நடை சாத்தி விடுவார்கள். ஆனால் கிரகண காலத்தில் திறந்திருக்கக்கூடிய அற்புதமான கோயில்தான் இந்த காளகஸ்தீஸ்வரர் கோயில். அங்கே வந்து கிரகண காலத்தில் பூஜை நடக்கும், நம்ம ஆடு போகலாம் வரலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலம். அதே மாதிரி இங்கே போய் நிறைய பேர் பணம் கட்டி அங்கே வந்து பரிகார ஹோம பூஜைகள்லாம் செய்வாங்க. கூட்டமாக தான் இருக்கும், எப்போ பார்த்தாலும் கூட்டமாக தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் ரூபா இருக்காது. அங்கே அந்த பரிகார ஹோமம் பண்ணுறதுக்கு 5000 கட்டுங்கம்பாங்க. பணம் இல்லாதவர்கள் கோயிலுக்குள் போங்க, அங்கே நடக்கூடிய பரிகார பூஜையில் ஒரு ஓரமாக உட்காந்துக்குங்க. உன்னுடைய குலம் கோத்திரம் உங்களுடைய நாமதேயம் உங்களுடைய பெயரை சொல்லிவிட்டு அந்த பகவானை வணங்கிவிட்டால் அந்த பரிகார பூஜை தாங்களும் செய்ததாகவே எண்ணப்படும். ஆகவே தயங்காமல் செல்லுங்கள். அந்த கோயிலின் உள்ளே சென்று அந்த ஆகர சக்தியை உங்கள் உடம்பிலே ஏற்றி கொள்ளுங்கள். இங்கே கற்பூர தீர்த்தம் மட்டுமே உண்டு, திருநீர் பிரசாதம் கிடையாது. அதே மாதிரி சித்தர்களில் ரோம ரிஷி அப்படின்னு ஒருத்தர், அவர் அடங்கின இடம் இருக்குது. இவருடைய ஜீவ சமாதி அந்த கோயில் அந்த கொடிமரத்துக்கு பக்கத்திலேயே இருக்குது. அதே மாதிரி அந்த சித்தர் சமாதியில் போய் உட்கார்ந்து நாம் மனதார அமைதியாக தியானம் செய்தால் அந்த ரோம ரிஷி சித்தர் நம்மளை ஆட்கொள்ளுவார். அங்கே நல்லெண்ணெய் தானம் கொடுங்கள். எதிரிகள் பிரச்சனைகளெல்லாம் மாறிவிடும். பணம் கிடைக்கும், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், பிரபல யோகமெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. முடிந்த அளவு இந்த காளகஸ்திக்கு சென்று உங்களுடைய மேம்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.